ஹாய் எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி En kanthan iruga payam yen நம்ம சேனலில் போடுற ஃபர்ஸ்ட் வீடியோ இது. நம்ம ஒவ்வொரு முருகன் கோவிலுக்காக போகணுன்றதான் நம்மளுடைய பிளான். ஆனால் இன்றைக்கி எங்கள் ஊரில் இருக்கிற சக்தி வாய்ந்த சடையாண்டி கோவிலுக்கு தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். இந்த கோவிலுக்கு நாங்களே போய் ரொம்ப வருஷம் ஆனதுனால சரி ஃபஸ்ட்டு வீடியோ இங்கே போய் போடலான்றதுக்காக நாங்கள் இங்கே போயிட்டுருக்கோம். ஆனால் இன்றைக்கும் எங்களோட பேட் லக்குங்க, அந்த கோவிலுக்கு எங்களால் போக முடியாமல் போயிடுச்சு. வருஷம் வருஷம் ஆடி அமாவாசை அன்னைக்கு ஒரு நாள் திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். வர்ற ஆடி அமாவாசைக்கும் திருவிழா ஏற்பாடு நடக்கிறனால ரோடு சரியில்லாதனால அங்கே ரோடு போட்டுட்ருக்கனால எங்களை அந்த பக்கம் அலோவ் பண்ணலை. அதனால் இன்றைக்கி அந்த கோவிலுக்கு நம்மளால் போக முடியலை. சரி, அந்த கோவிலுக்கு பேக் சைடில் இருக்க இந்த கரையெல்லாம் பாதுகாக்கிற அணைக்கரை அம்மனை வழிபட்டுட்டு போகலான்னு நாங்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கோம். இங்கே நானும் அம்மாவும் அந்த வேலுக்கு பழம்லாம் குத்திட்டு சாமிக்கு ஒரு சின்னதாக ஒரு பூஜையை போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு போகலான்ட்டு இங்கே வந்திருக்கோங்க. சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே போகலான்னு இருக்கோம். என்ன தான் நம்ம சாமியை பார்க்கணுன்னு நம்ம நினச்சாலும் அந்த தெய்வத்தோட அருள் இல்லாட்டி அங்கே போய் நம்ம அந்த சாமியை பார்க்க முடியாதுன்றது ஒரு உண்மையான ஒரு விஷயம். இன்றைக்கி அப்படி தான் எங்களுக்கும் நடந்துச்சு. சரி பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் இன்னும் ஆடி மாதம் வர்றதுக்கு 2 மாதம் இருக்கு இல்லையா, அந்த ஆடி மாத திருவிழாவில் நம்ம வந்து கண்டிப்பாக கலந்துக்கிட்டு உங்களுக்கும் அந்த வீடியோவை நான் கண்டிப்பாக காட்டுறேன். அந்த கோவிலில் முக்கியமான ஒரு இதுனா நிறைய பிரார்த்தனைகள் வைத்தாலும் அந்த கோவிலில் முக்கியமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு அங்கே வந்து தொட்டில் கட்டி போட்டு அந்த சாமியை கும்பிட்டு போனால் எத்தனை வருடம் இல்லாதவங்களுக்கு கூட உடனடியாக குழந்தை கிடைக்குன்றது ஒரு ஐதீகங்க.
முடிவு பண்ணிட்டு வாங்க எங்கே வைக்கணும்னு.
இனி வர்ற அந்த திருவிழாவில் நான் கலந்துக்கிட்டு அந்த வீடியோவை உங்ககிட்ட நான் காட்டுறேன். இப்போ நம்ம திருச்செந்தூர் முருகன் இங்கே இருக்கார். அவருக்கும் ஒரு சின்னதாக பூஜையை காட்டிட்டு
ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிட்ட, எதையோ கண்டுபிடிச்சிட்ட.
கொஞ்ச நேரம் நம்ம இங்கே இருந்துட்டு போகலாம்.
எங்கே வருது? இங்கிட்டு போயிரு.
நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. சுற்றி மலைங்க, மயில் சத்தம், கிளி சத்தம், குருவி சத்தம்னு கேட்கவே காதுக்கு ரொம்ப இதமாக இருந்துச்சு. அப்புறம் எல்லாருக்கும் பசியும் வந்துருச்சா. அப்புறமா வாங்கிட்டு வர்ற வழியிலே சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்த சாப்பாடு எல்லோரும் வட்டமாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு பேசிகிட்டு இருந்தோம். வீடியோ எடுக்கிறனால எங்கள் அம்மாவுக்கு ஒரே சங்கடமாக போயிடுச்சு. அதனால ஒரே சிரிப்பாக இருந்தது.
வாங்கல போதும்.
எல்லோரும் சாப்பிட்டு முடித்து கொஞ்சம் நேரம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். சுற்றி மலைங்கள் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
வாங்கடா போலாம் போதும்.
தண்ணி இன்னும் நிறைய இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் வெயில் காலன்றனால தண்ணியெல்லாம் சுத்தமாக வற்றி போய் ரொம்பவே கம்மியாக தான்
மயில்.
தலையை எப்பயுமே ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது.
இருந்துச்சு. கடைசியில் எங்கள் அப்பாவும் அம்மாவும் சாமிக்கெலாம் ஒரு எலுமிச்சம்பழத்தை அவங்க கையால் குத்திட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். இந்த மலைகளை பற்றி எங்கள் அப்பா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான ஒரு ஸ்டோரியெலாம் சொன்னாங்க.
இங்கே என்னோடது
அதை கொஞ்சம் கேட்போமா?
இங்கே பாரு.
குண்டு விளாட்றதுக்கு கோடு கிழிச்சு குழி பாறையிலேயே குழி நோண்டி விளாண்டுருக்காங்க. அப்போ தான் வந்து ஆடு மேய்ச்சிட்டு ஒருத்தன் என்ன வந்துட்டு அந்த குண்டை அடிச்சுட்டு அந்த குண்டு ஓடமே அந்த குண்டை ஓடி எடுக்க வந்திருக்கான்.
ஆ
எடுக்க வரமே அப்படி தான் ஒருத்தன் விழுந்து இறந்து போயிட்டானா. அந்த அந்த வரிசஞ்சி பாறைன்ற பாரு, இந்த வலுவலுன்னு தெரியுது பாரு, அதெல்லாம் மழை பெஞ்சுன்னா அப்படியே ஊற்று மாதிரி ஊறிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
மேலே அந்த தண்ணி அங்கே வந்து பெரிய குளம், இது ரவுண்டாக அந்த காலத்துலேயே அப்படியே அப்போ பாறையிலேயே அப்படி குளம் மாதிரி செஞ்சுருக்காங்க பாறையிலேயே.
ஆ பாறையிலேயே.
ஆமாம், குண்டு விளாட்றதுக்கு குழி குழியாக போட்டு கோடு கிழிச்சு இங்கிட்டு இருந்து அடிக்கிற மாதிரி விளாண்டுருக்காங்க அந்த காலத்தில்.
ஆ ஆ
அந்த இடத்துல நாங்கள் போய் குண்டு விளாண்டோம். அந்த மேலே புறம்புல கீழேருந்து ஒரு வேலு மேலே வரைக்கும் வச்சுருக்காங்க.
ஆ ஆ
புறம்பு இருக்குல்ல, சாமி இருக்குல்ல, அந்த சாமி மேலே ஊன்ன மணிக்கு இருக்குது கம்பி.
ஆ ஆ கீழ இருந்து.
இந்த மாதிரி கம்பி கீழே இருந்தேன் அந்த மாதிரி மேலே இருக்குது.
ஆ மலையில.
அப்புறம் தான் அங்கனக்குள்ளே ஒரு கல் ஒன்று டிவி மாதிரி ஒரு கல் இருக்கும்.
ஆ
அப்போ ஆடு மேய்ச்சிருந்துருக்கான் ஒருத்தன், ஏகப்பட்ட ஆடை கீழே மேய்ச்சிட்டு இருந்திருக்கான். அப்போ அந்த கல் பெரிய கல் உருண்டு வந்து ஆடுகள்லாம் நிறைய அடிபட்டு செத்து போயிரும்னு சொல்லிட்டு அப்போ என்ன பண்ணியிருக்கான் அந்த ஆட்டுக்காரன், சக்தி உள்ள சடாண்டியாக இருந்தால் இந்த பாறை அங்கேயே நிப்பாட்டு, நான் உனக்கு வருஷம் வருஷம் நான் கிடா வெட்டுறேன் உனக்கு அப்படின்னு சொல்லி அவன் நேர்ந்து இருந்திருக்கான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த பாறை இப்போ அந்த வழி போனால் எங்களுக்கு அதெல்லாம் காட்டலாம்.
ஆ
வேறு இந்த வறுக்க பாறை ஒரு அப்படி உருண்டு வந்தது அப்படியே நீ அந்த கல் அப்படியே நின்றுக்குச்சு அந்த இதுலேயே ஒட்டின மாதிரி.
ஆ ஆ
அது மாதிரிலாம் சக்தி உள்ள சாமி. இது வந்து வெளியூர்காரங்களுக்குலாம் பயங்கரமாக.
ஆமாம், உள்ளூர்காரங்களுக்கு கூட வர்றது, வெளியூர்காரங்களுக்கு சக்தி உள்ளது.
அந்த கதையெல்லாம் கேட்டு முடித்ததுக்கப்புறம்
இல்லை, சடையாண்டி நல்ல சாமி தான்.
ஆமாம்.
அங்கேருந்து நம்ம கிளம்பலான்னு எல்லோரும் கிளம்பிட்டோங்க.
நானும் அங்கே இருந்தே நினைப்பேன், வந்தேன் பார்க்க.
இந்த மாதிரி அழகான வீடியோஸ் இன்னும் நிறைய வருங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நிறைய வீடியோஸ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் எல்லாரையும் பார்க்கலாம். பாய்.